தமிழகத்தில் மக்களவை மற்றும் சட்டப்பேரவை இடைத்தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடன் தேர்தல் ஆணையம் ஆலோசனை நடத்தியது. தமிழகத்தில் மொத்தமுள்ள முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகள், காலியாக உள்ள பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறுகிறது. அதற்கான ஏற்பாடுகள் குறித்து சென்னை கிண்டியில் உள்ள ஹோட்டலில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடன் இந்திய தேர்தல் ஆணையர்கள் அசோக் லவசா, சுஷில் சந்திரா, தேர்தல் ஆணைய நிர்வாக இயக்குநர்கள் திலீப் சர்மா மற்றும் திரேந்திர ஓஜா ஆகியோர் ஆலோசனை நடத்தினர். அரசியல் கட்சி பிரதிநிதிகளிடம் தனித்தனியாக கருத்துக்களை கேட்டறிந்தனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளரிடம் பேசிய பாஜக தேர்தல் குழு ஒருங்கிணைப்பாளர் திருமலைசாமி, வேலூர் மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்தை தகுதி நீக்கம் செய்யுமாறு வலியுறுத்தியதாக கூறினார்.
பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பணம் பிடிபட்டிருக்கிறது. அத்தனை பேருக்கும் தெரிந்த இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி, இந்த சூழ்நிலையிலே எந்த வேட்பாளருக்காக பணம் விநியோகிக்க இருந்தார்களோ, பிடிபட்டிருக்கிறதோ, அந்த வேட்பாளரை தகுதி இழப்பு செய்ய வேண்டும். மீண்டும் அவர் போட்டியிடாத அளவுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
பின்னர் பேசிய காங்கிரஸ் கட்சியினர், ஆளுங்கட்சியினர் பணம் பட்டுவாடா செய்து வருவதை தேர்தல் ஆணையத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றதாக தெரிவித்தனர்.
பல தொகுதிகளில் எதிர்க்கட்சிகளையும் எதிர்க்கட்சி வேட்பாளர்களை மிரட்டுகின்ற வகையில் இங்கே சோதனை, வருமான வரி சோதனை என்பதெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. இது ஜனநாயகத்திலே தேர்தல் பணிகளை எதிர்க்கட்சிகளை அடக்கும் விதமாக ஆளுங்கட்சியினரிடம் உறுதுணையாக தேர்தல் கமிஷன் நடைபெறக்கூடாது, நேர்மையாகவும் ஜனநாயக முறையிலும் நடத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம்.
வேலூரில் வந்து ஒரு தனிப்பட்ட நபரில் வீடு அவங்கள வந்து ஒரு சில பணங்களை கைப்பற்றிருக்காங்க. இன்னும் இன்கம் டேக்ஸ் இன்வெஸ்டிகேஷன் முடியல. தேவையில்லாமல் அந்த வேட்பாளர் க கதிர் ஆனந்த் மேலே குற்றச்சாட்டு சொல்லுவாங்க, அது தவறு.
தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணைச் செயலர் வீரபாண்டியன், பறக்கும் படையினர் எதிர்க்கட்சிகளை மட்டுமே குறிவைத்து சோதனை நடத்துவதை சுட்டிக்காட்டியதாக கூறினார்.
வருமான வரித்துறையை பயன்படுத்தி, பறக்கும் படையை பயன்படுத்தி எதிர்க்கட்சிகளை குறிவைப்பது என்பது நாடாளுமன்ற ஜனநாயகத்தையே முடக்கிவிடும். இது நல்ல போக்கல்ல என்று நாங்கள் எச்சரித்திருக்கிறோம்.